Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் தந்தூரி இட்லி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே இட்லி கூட சட்னி சாம்பார்னு சாப்பிட்டு ரொம்ப போர் அடித்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லை ஸ்நாக்ஸ்க்கோ பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ செய்முறை பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான தந்தூரி மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா மிளகு ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா செவக்க ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு கலர் மாறி வந்திருக்கு. அந்த வறுப்பட்ட வாசனையும் நல்லா வருது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இந்த தந்தூரி மசாலாவை நீங்கள் நிறையா செஞ்சு கூட டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வேணுங்கும் போது இந்த மாதிரி எந்த ரெசிபிக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் மட்டும் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இது கலருக்காக தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தந்தூரி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக கால் கப் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டி தயிர் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மசாலாக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இட்லியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அடுத்து அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து திக்னஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது நமக்கு தந்தூரி மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு நான் Mini idli வந்து முன்னாடியே வேக வச்சு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி Mini idli வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா பெரிய இட்லியை கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எது வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி மினி இட்லியாக இருந்தால் பார்க்க குட்டி குட்டியாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த இட்லியை இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா இட்லியும் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவில் நல்லா கோட்டாகணும். இந்த மாதிரி நல்லா எல்லா இட்லியும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், இட்லி எல்லாமே வந்துட்டு மசாலாவில் நல்லா கோட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது Mini idli சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுருங்க. ஊறின பிறகு பாருங்கள், அந்த இட்லியில் அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா இறங்கியிருக்கும். நல்லா இட்லியை பார்க்க கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி அந்த மசாலா இட்லியில் நல்லா இறங்கணும். இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டிக்கில் வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இட்லி, எத்தனை இட்லி கொள்ளுமோ அத்தனை இட்லி வந்துட்டு இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குச்சி இல்லைன்னா வீட்டில் பணியார திருப்ப கம்பி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இட்லி எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. தவா நல்லா சூடாக இருக்குது. தண்ணி தெளித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துட்டு தவா சூடாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த ஸ்டிக்கெல்லாம் வச்சிடலாம். நான் வந்துட்டு ஒரு மூணு ஸ்டிக் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வச்சுட்டேங்க.
அடுப்பை வந்து நல்லா சிம்லே வச்சுக்கோங்க. ஏன்னா இட்லி எல்லாமே சீக்கிரமாக கருகிடும். தவா நல்லா சூடானா போதும். சிம்லே வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். நமக்கு இட்லி வெந்திருக்கும், மேலே வந்து அந்த கிறிஸ்பினஸ் வரணும். அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து இட்லிக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த மாதிரி வரது வரைக்கும் இதை திருப்பி திருப்பி வச்சு நல்லா சுட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வந்துட்டு கிறிஸ்பியாக வந்திருக்கு. பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா வெந்து மேலே அந்த இட்லியை பார்க்க நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி வரணும். தவாவில் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டேரெக்டாக அடுப்புலேயே வந்து காட்டியும் சுட்டு எடுக்கலாங்க. அதுவுமே நல்லாயிருக்கும். அடுப்பில் காட்டும் போது இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் அந்த கம்பி வந்து இந்த மாதிரி நீட்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கையில் படாமல் இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வர அளவுக்கு சுட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் அந்த இட்லி எல்லாம் பார்க்குறதுக்கே மேலே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி வரணும். சூப்பரான டேஸ்ட்டில் தந்தூரி இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். கூட ஒரு சட்னி இல்லைன்னா சாஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.